அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் அவர்களே, மதிப்புக்குரிய எம்எஸ்எஸ்டிஏடி அவர்களே, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று எண்பத்தி நாலு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பதினாலு துறைகளில் அரசு வேலைக்கான பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். முதல் முதலாக C Praveen, Thiruvarur district, athletics, Tamil Nadu Paper Limited, T N P L. Soumya, Salem மாவட்டம், கால்பந்து, டிட்கோ. கலைவாணி, எஸ் கலைவாணி, சென்னை மாவட்டம், குத்துச்சண்டை, T N P L. S Shruti, basketball, T N P L. S Maharaja, blind cricket, Tamil Nadu Salt Corporation. S Dhanush, S Dhanush, நீச்சல், Tamil Nadu Power Distribution Corporation. B Jeevakumar, hockey, Secretariat Transport Department. S Jayalakshmi, Chennai மாவட்டம், Salem, Registration Department. C Maria Akshita, fencing, Commercial Taxes Department.
B Sabari, Thanjavur மாவட்டம் கைபந்த் Health and Family Welfare Department. தற்போது தற்போது சி பிரவீன் அவர்களுக்கு ஒரு சில வார்த்தை பேச கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் என் காலை வணக்கம். ஆஹ் என்னோட என்னோட பேர் பிரவீன் சித்ரவேல். ஆஹ் சொந்த ஊர் Thiruvarur district. First of all thank you சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் எல்லாத்துக்குமே. ஆஹ் இந்த மாதிரி ஒரு த்ரீ பர்சன்டேஜ் கோட்டா எந்த ஒரு ஸ்டேட்லேயுமே எங்கேயுமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் தான் த்ரீ பர்சன்டேஜ் கோட்டாவை போடுறாங்க. அது இல்லாமல் நான் சென்னையில் தான் எஸ்டிஐடி ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் படித்தேன் டூ தௌசண்ட் லெவன்லேருந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் வரையும். நம்ம தமிழ்நாட்டில் நிறையா ஸ்கீம் இருக்குது. நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சார் வந்ததுக்கப்புறம் நிறைய ஸ்கீம்லாம் வந்துச்சு. நான் எலைட் ஸ்கீமில் இந்த வருஷம் ஒலிம்பிக்ஸ் பார்ட்டிசிபேஷன் பண்ணதே நம்ம எலைட் ஸ்கீமில் இருந்து தான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் அது இல்லாமல் நம்மளுக்கு ஹை கேஷ் அவார்டு உடனே உடனே கிடச்சிருது எந்த காம்படிஷன் முடித்தாலும். எனக்கு லாஸ்ட் இயர் இந்த வருஷம் ஒலிம்பிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடியுமே எனக்கு ஒரு செவன் லேக்ஸ் கிட்ட எனக்கு அட்வான்ஸாகவே கொடுத்துட்டாங்க எனக்கு எல்லாமே. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்ராட் போய் ட்ரைனிங் பண்ணதுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நம்ம முதலமைச்சர் ஐயாவுக்கு. And thank you sir, thank you so much for everything sir.
M Somiya அவர்கள், சோமியா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சௌமியா நாராயணசாமி. ஆஹ் நான் சேலம்லேருந்து வந்திருக்கேன். ஆஹ் அப்பா பேர் வந்து நாராயணசாமி. ஆஹ் அப்பா வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். நான் படித்தது எல்லாமே வந்து சிதம்பரம்ல அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். எனக்கு அங்கே கோச்சிங் பண்ணது எல்லாமே சிவகுமார் சார். என்ன மாதிரி உங்கள் எல்லாருக்குமே நிறைய கோச்சஸ் வந்து கோச்சிங் பண்ணதுனால தான் நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கீங்க, நல்ல ஒரு அச்சீவ் பண்ணி இங்கே இருக்கீங்க. என்னோட ஸ்கூலில் வந்து உழைப்போம் உயர்வோம், உண்மைக்கு உயிர் கொடுப்போம் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. நம்ம உழைச்சதுக்கும் நம்ம கோச்சஸ் எல்லாம் உழைச்சதுக்கும் ஐயா அவர்கள் வந்து உயிர் கொடுத்துருக்காங்க நம்ம ஜாப் மூலமா. ஆஹ் அதே போல நம்ம இப்போ நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, இந்த போஸ்டிங் சிஎம்மா இருந்தாலும் பிஎம்மா இருந்தாலும் அங்க ஒரு விமன் இருந்தாதான் விமனுக்கு வந்து சப்போர்ட்டிவ் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க நிறைய பேர். ஆனா வந்து அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. யார் இருந்தாலுமே வந்து விமன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து இந்த நேரத்துல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டுக்காங்க. Thank you sir எல்லாருக்கும். அதே போல த்ரீ பர்சன்டேஜ் கோட்டா வந்து ஆஹ், நம்ம கவர்மெண்ட்ல தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போறாங்க. இது வந்து ஹிஸ்டரி நமக்கு. அதுவும் நம்ம ஃபர்ஸ்ட் டைம்லயே ஒரு எ- எண்பதுக்கு பேருக்கு மேல போட்டிருக்காங்க அப்படின்றப்போ எந்த கவர்மெண்ட்டுமே பண்ணாத விஷயத்த நம்ம கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் சார்பாகவும் நான் உங்க எல்லாருக்கும் thanks பண்ணிக்கிறேங்க சார்.
அதுக்கப்புறம் இதை இது மூலியமா வந்து இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த த்ரீ பர்சன்ட் கோட்டா வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நான் மீடியாவில் கேட்கும் போதெல்லாம் நான் என்ன கேட்பேன்னா, எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிடாதா, கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டிருக்கேன். அண்ணாட்ட கூட நான் சொல்லியிருக்கேன், இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன் அண்ணா கிட்ட. ஸோ நாங்கள் அண்ணாவை பார்க்கும்போதும் சாரை பார்க்கும்போதும் இந்த விஷயத்தை தான் கேட்டிருக்கோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் நாங்கள் அச்சீவ் பண்ணாக்க இனிமேல் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, எங்கள் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை தான் வந்து ஸ்போர்ட்ஸில் கொண்டு வரணும் அப்படின்றத நாங்கள் சொல்லுவோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார் நீங்கள் இந்த மாதிரி ஜாப் கொடுத்தது. ஏன்னா நீங்கள் நாங்கள் thanks வந்து சின்னதாக பண்ணுறோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு நாங்கள் உழைச்சதுக்காகவும் எங்களுக்கு பின்னாடி நீங்கள் ரொம்பவே வந்து உழைச்சிருக்கீங்க.
எங்களுக்கு நாங்கள் உழைச்சதுக்காகவும் எங்களுக்கு பின்னாடி நீங்கள் ரொம்பவே வந்து உழைச்சிருக்கீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் இவ்வளோ போடுவாங்க, இவ்வளோ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஜாப் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் இவ்வளோ போடுவாங்க, இவ்வளோ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஜாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஆனால் எங்களுக்காக பண்ணியிருக்கீங்க சார்.
ஆனால் எங்களுக்கு.
அதுக்காக ரொம்ப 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 thank you sir. எல்லாருமே சார்பாகவும் நான் thank பண்ணிக்கிறேன், கோச்சஸ் சார்பாகவும்.
நன்றி தோழி.
விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்க வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை அறிவித்தும் விளையாட்டு வீரர்களுக்கு உறுதுணையாகவும் உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து துறைகளிலும் விளையாட்டு வீரர்களுக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு என்ற திட்டத்தின் கீழ் இந்த நிதி ஆண்டில் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்து அதனை இன்று சாத்தியப்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இச்சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அமைச்சர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துறை எடுக்கும் பல முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும் அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இத்திட்டத்தை செயல்படுத்த ஒத்துழைத்த அனைத்து அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் டிஆர்டி அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மூலமாக இருபத்தி ஒன்று மாவட்டங்களில் அறுபத்தி நாலு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் நானூறு வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. மாண்பு முதலமைச்சர் அவர்களை மேற் சொன்ன கட்டிடங்களை திறந்து வைக்குமாறு துறை சார்பாக நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி சார். மேலும் மதுக்கரை, திருமயம், ராஜபாளையம், திமிரி, குருவிக்குளம் உள்ளிட்ட ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்களில் முப்பத்தி அஞ்சு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அலுவலக கட்டிடங்கள் கட்டி கட்டி முடிக்கப்பட்டுள்ள. மேற் சொன்ன கட்டிடங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்களை திறந்து வைக்குமாறும் துறை சார்பாக நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் ரூபாய் தொன்னூற்று ஒன்பது கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்களின் கீழ் நூற்று தொண்ணூத்தி ஐந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள நானூறு புதிய மற்றும் கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் ஒன்பது புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களுக்கான திறப்பு விழா. குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓரு மாவட்டங்களில் உள்ள நூற்று எழுபத்தோரு ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ரூபாய் ஐம்பத்து ஆறு கோடியே பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் நல்ல காற்றோட்டம், வெளிச்சம், கற்றல் தொடர்புடைய உபகரணங்கள், பொது அறிவுத்திறன் குறித்த படங்கள் மற்றும் சித்திரங்கள் போன்ற சிறப்பம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ள முன்னூற்று ஐம்பது புதிய மற்றும் கூடுதல் வகுப்பறை கட்டடங்களையும் அரசு பள்ளிகளில் அடிப்படை கட்டமைப்பு மற்றும் ஒட்டுமொத்த தூய்மைக்கு புத்துயிர் அளித்தல் திட்டத்தின் கீழ் பதினோரு மாவட்டங்களில் இருபத்தி நான்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ரூபாய் எட்டு கோடியே முப்பத்து மூன்று லட்சம் மதிப்பீட்டில் ஐம்பது புதிய மற்றும் கூடுதல் வகுப்பறை கட்டடங்களையும் ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டக்கூறு நிதியின் கீழ் ரூபாய் முப்பத்தி ஐந்து கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி, தென்காசி மாவட்டம் குருவிகுளம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தின் கோட்டூர், நீடாமங்கலம், திருவாரூர், முத்துப்பேட்டை ஆகிய ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்களில் கூட்டரங்கம் மற்றும் பயிற்சி அறை, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அறை, அலுவலக பணியாளர்களுக்கான அறை, இருப்பு அறை, கணினி அறை என அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள ஒன்பது ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களையும் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி சார். மேலும் தமிழ்நாட்டுள்ள கிராம ஊராட்சிகளான கோயம்புத்தூர் மாவட்டம் எஸ் எஸ் குளம் வட்டாரம் கீரநத்தம் ஊராட்சிக்கும், தென்காசி மாவட்டம் குருவிக்குளம் வட்டாரம் வரகனூர் ஊராட்சிக்கும் மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களால் பதினொன்று டிசம்பர் இந்த ஆண்டு பதினொன்று டிசம்பர் அன்று தேசிய ஊராட்சி விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த விருதுகள் பெற்ற ஊராட்சி தலைவர்களை வாழ்த்துக்கள் தெரிவிக்குமாறும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்பாக நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
திரு ரா பழனிசாமி, தலைவர், கீராநத்தம் ஊராட்சி, கோயம்புத்தூர் மாவட்டம். திருமதி மா சுப்புலட்சுமி, தலைவர், வரகனூர் ஊராட்சி, தென்காசி மாவட்டம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் ரூபாய் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அறுபத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நான்கு நானூறு பள்ளி வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் ஒன்பது ஊராட்சி ஒன்றிய கட் அலுவலக கட்டடங்களை தனது திருக்கரங்களால் திறந்து வைத்தும் மேதகு குடியரசுத் தலைவர் விருது பெற்ற ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு வாழ்த்தினையும் நல்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மதிப்பிற்குரிய தலைமை செயலர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அரசு கூடுதல் தலைமை செயலர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.